இங்க இந்த அம்மா காலையோட தன்னோட பையனுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல இருந்த அந்த பையனோட அப்பா பையன் கிட்ட எனக்கு மாத்திரை வாங்கின பணம் தாப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப பையனும் என்கிட்ட பைசா இல்லன்னு சொல்றான். இதை கேட்ட அப்பாவும் நீ எந்த நாளும் சினிமா சினிமான்னு ஷூட்டிங்க்கு போற, ஆனா கையில ஒரு பைசா கூட பணம் இல்ல. பாவம் உன் அண்ணன் ஒவ்வொரு கடையா வேலை பார்த்து நம்ம 3 பேரையும் பாத்துக்கிறான். அது மட்டும் இல்ல உனக்கு போட்டுக்கிற துணிமணியை அவன் தான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குறான். இந்த வீட்டுக்கு நீ எப்பதான் சம்பாரிச்சு போட போறன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பையனை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காரு. கோவப்பட்ட அம்மாவும் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி தன்னோட கணவரை வந்து திட்டுறாங்க. அப்ப அந்த அம்மாவோட மூத்த பையன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த அந்த பையனை பார்த்த இந்த அம்மாவும் ரொம்பவே மூஞ்ச சுளிச்சுக்கிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த அந்த அம்மாவும் மூத்த மகனை பார்த்து நீ எதுக்குடா வேலை பார்க்காம வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த மகனும் இன்னைக்கு எங்கேயுமே எனக்கு வேலை கிடைக்கலமா, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பையனும் நான் எந்த நாளும் வேலை பார்க்கிற சம்பள பணத்தை உன்கிட்ட தனமா கொடுத்து வைக்கிறேன், ஒரு நாளைக்கு வேலை கிடைக்காட்டி நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த பையனோட அம்மாவும் நீ என்ன பண்றியோ எனக்கு தெரியாது, இன்னைக்கு மத்தியானம் சமைக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு அரிசியும் பருப்பும் வாங்கிட்டு வந்துரு, அப்படி இல்லாட்டி எங்கேயாவது சோறு கட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ரோட்டுக்கு வந்த இவரும் ஒருத்தருக்கு கால் பண்ணி அவர்கிட்ட நீ சமையல் பண்ற இடத்துல இருந்து எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தர முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அந்த சமையல்காரரும் நீ இங்க வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்றாரு. அப்ப இவரும் அவர் சமையல் பண்ற அந்த இடத்துக்கு போறாரு. அப்ப அந்த சமையல் பண்றவரு இவரை வந்து பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற பையனை கூப்பிட்டு அவருக்கு சோறும் கறியும் கட்டி பார்சல் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு சோறும் கறியும் பார்சல் பண்ணி இவர் கையில குடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த சமையலுக்கு சொந்தக்கார அந்த ஆள் வந்து பாத்துறாரு. அப்படி பார்த்து அவரும் சமையல்காரரை பார்த்து உங்க அப்பா வீட்டு சாப்பாடை எவனே ஒருத்தனை கூப்பிட்டு சோறு கறியை போட்டு குடுக்குறியே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அந்த சாப்பாட்டை புடுங்கி இவரை வெளியே பிடிச்சி தள்ளி விடுறாங்க. இப்படியே வெளியே வந்த இவரும் அங்க இருக்க ஒரு கடைக்கு போயிட்டு அந்த பெரியவர்கிட்ட ஐயா எனக்கு ஒரு 500 ரூபாய் பணம் கொடுங்க, நாளைக்கு எப்படியாவது வேலை பார்த்து அந்த பணத்தை வந்து திருப்பி தந்துறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அந்த பெரியவரும் இன்னைக்கு என்கிட்ட பணம் இல்ல, வேணா உனக்கு நாளைக்கு பணம் தரேன், இப்ப பின்னாடி கொஞ்சம் பாத்திரம் இருக்கு அதை வந்து கழுவி போட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்ல இவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த பிரியாணி பண்ண எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கழுவி வச்சுட்டு வந்து பெரியவரை பத்தி எனக்கு சாப்பிட ஏதாவது தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த பெரியவரும் அந்த டிஷ்ல பிரியாணி இருக்குப்பா போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் அந்த பெரியவர்கிட்ட நான் ரொம்ப பசியோட தான் இருக்க, இந்த பிரியாணியை நான் மட்டும் சாப்பிட்டா வீட்டுல இருக்கிறவங்க பசியோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. அந்த பெரியவர் இவர் சொன்னதை கேட்டதும் அவர் அப்படியே கட்டி பிடிச்சு அழுகுறாரு. அதுக்கப்புறமா அந்த பெரியவர் அந்த பிரியாணி எல்லாத்தையும் போட சொல்லி பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுப்பா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. அப்ப வீட்டுக்கு வந்த இவரும் அந்த பிரியாணியை அம்மா கையில கொடுத்துட்டு கையை கழுவிட்டு சாப்பிடலான்னு உள்ள போயிட்டு டேபிள்ல உட்காந்து ஒரு வாய் சோற வாயில வைக்கும் போது அவரோட அம்மா அந்த பையனை பார்த்து நீ வந்து கடையில நல்லா சாப்பிட்டு தானே வந்திருக்க, எதுக்குடா கொண்டு வந்த அந்த கொஞ்சம் சொத்தையும் நீ வந்து சாப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்டு அந்த ஒரு வாய் சோற புடுங்கி அந்த இலையில போடுறாங்க. ரொம்பவே பசியோட இருந்த இவரும் அழுதுகிட்டே தண்ணிய வந்து நல்லா குடிச்சிட்டு ஓரமா போயிட்டு தரையில படுத்திருக்காரு. அந்த நேரம் பார்த்து அந்த கடையில இருந்த அந்த பெரியவர் அந்த வீட்டுக்கு வராரு. வந்து அவரும் அந்த அம்மா கிட்ட எங்க அவன் மூத்த பையன் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப இந்த அம்மாவும் அவனா நல்லா கடையில பிரியாணி சாப்பிட்டு வந்து தூங்குறான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த ஐயாவும் அவன் வந்து பிரியாணி எதுக்குமே சாப்பிடல, நான் வந்து பிரியாணி சமைச்ச பாத்திரங்களை வந்து கழுவி வச்சுட்டு தான் வீட்டுக்கு வந்தான், ரொம்பவே பசியோட இருந்தானே அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுதான் அப்பதான் அந்த அம்மாவுக்கு தெரிய வருது தன்னோட பையன் வந்து ரொம்பவே பசியோட இருந்து தனக்காக அந்த சாப்பாடை வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட இந்த அம்மாவும் ஓடி போயிட்டு பையனை வந்து தூக்கி கதறி கதறி அழுகுறாங்க.